தெலுங்கு சினிமாவே கொஞ்சம் கெட்ட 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 கட்டன்னு ஆடி போயிருக்குங்க. வந்து ஆடி போனதுக்கான காரணம் என்னென்னா, அந்த தெலுங்கு தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டின்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு சரியான நேர்கோட்டில் தெலுங்கானா கவர்மெண்ட் போய் கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் மிக சரியான உண்மை. என்னென்னா, இதோ இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஆன்லைன் ரம்மி இருக்குங்களா, ஆன்லைன் சூதாட்டம், அந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் நடித்த ஒரு இருபத்தைந்து பிரபலங்கள், சினிமா நடிகர்கள் உட்பட, டிவி நடிகர்கள் உட்பட, டிவி தொகுப்பாளர்கள் உட்பட, சமூக வலைதளத்தில் பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்னென்னா, நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த ஆன்லைன் சூதாட்டம், ரம்மி இதெல்லாம் வந்து நாளுக்கு நாள் ஓவர் ஆகிட்டே இருக்குது. இதனுடைய விளம்பரங்கள்லாம் மோசமாகிட்டு இருக்குது. இது சம்பந்தமான செய்திகள் வந்து தினசரி பத்திரிகையில் வந்துக்கிட்டே இருக்குது. அது அதில் விளையாடி உயிரை மாய்த்து கொண்டார், இதை விளையாடி விபரீத முடிவை எடுத்தார், தான் சம்பாதித்து வச்ச மொத்த ப்ராவிடென்ட் ஃபண்டு காசையும் எடுத்து போய் விட்டுட்டாரு, இப்படிலாம் இருக்குது. ஏன்பா அவன் கொழுப்பு தானே, அவன் போய் விளையாட்டு போகிறான், உங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து கீழே தான் போடுறான்ல, இது வந்து ரொம்ப ஆபத்தான விளையாட்டு, இது ஏதோ சொல்கிறான் இல்லைங்களா, அதான் கவனிக்க தேவையில்லையான்னா ஏன் இதை வந்து நீங்கள் அனுமதிக்கிறீங்க? இதுக்கு வந்து நீங்கள் ஏன் பிரபலங்கள் வந்து விளம்பரத்தில் வந்து நடிக்கிறீங்க? மிக சரியான ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடை பண்ணுங்களேன். ஏன் தடை பண்ணல? சரி, ரைட்டு, ஓகே, நீங்கள் வந்து கீழே வந்து முக்கிய அறிவிப்பு கொடுக்குறீங்க, ஒரு வேகமான ஒரு இதில் கொடுக்குறீங்க. சினிகே சினிமா பிரபலங்கள், முக்கியஸ்தர்கள், இங்கே இருக்கக்கூடிய பிரபலங்கள் அத்தனை பேரும் வந்து நீங்கள் வந்து இதை விளம்பரம் பண்ணுறீங்களே காசுக்காக, இது வந்து இந்த சூதாட்டம் விபரீதத்தை ஏற்படுத்தும், இந்த சூதாட்டத்தினால் விபரீதம் நடந்திருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிய தெரியாதுங்களா? இவர் அந்த மனுவில் குறிப்பிட்டு அவர் அவர் குறிப்பிட்டது அதுதான். வந்து ஒரு சாமானிய நபர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு இருபத்தைந்து பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு பதிவு செய்திருக்காங்க, வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். முதல்வருடைய ரேவந்த் ரெட்டியோட நேரடி கவனத்திற்குள் அது வந்திருக்கிறது. குறிப்பாக பிரகாஷ்ராஜ், விஜய தேவரகொண்டா, அப்புறமா வந்து மஞ்சு லட்சுமி, இப்படி ராணா, நமக்கு தெரிஞ்சவங்க, இது மாதிரி வந்து பிரபலங்கள். குய்யோ முறையோ ஆச்சா போச்சா, தெலுங்கு சினிமாவுக்கு எதிராக வந்து ரேவந்த் ரெட்டி இறங்கிட்டாரு, எங்களெல்லாம் வாழ விட மாட்டார், அவருக்கு ஏன் தெலுங்கு நடிகர் மேலே வந்து ஒரு க இதுன்னு தெரியல, ஆச்சா இதெல்லாம் கிடையாது, நாங்கள்லாம் கலைஞர்கள், எங்கள் மேலே நீங்கள் கை வைக்கலாமா, எங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்க வந்திருக்கீங்க, எங்கள் மேலே உங்களுக்கு வந்து பயங்கரமான வெறுப்பு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ சமயத்தில் ஒரு தேட்டரில் ஏற்பட்ட அந்த விபத்திற்கு அந்த ஹீரோ என்ன பண்ணுவார், அவரை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணீங்க, அவரை கொண்டு போய் அலைய வச்சுங்க, அவரை கொண்டு போய் மீடியாவில் இது பண்ண வச்சுங்க, ஒட்டுமொத்தமாக தெலுங்கு சினிமாவுக்கு எதிரியாக மாறுகிறார் ரேவந்த் ரெட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கும் போது ரேவந்த் ரெட்டியுடைய அவருடைய தரப்பில் என்று சொல்கிற பதில் என்னன்னா, ஐயா என்னுடைய அரசு வந்து சாமானியர்களுக்கான அரசு, இங்கு சாமானியர்களும் ஒருவர் தான், சாதனையாளர்களும் ஒருத்தர் தான், உயர்ந்த இதில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று தான் எனக்கு. ஏன்னா அடிப்படையில் ரேவந்த் ரெட்டி வந்து ஒரு சாதாரண நிலையிலிருந்து இந்த நிலைக்கு வந்திருக்காரு. ஒரு பெயிண்டருங்க அவர் வந்து ஒரு பெயிண்டர். அதை தான் சொல்கிறாரு, ஒரு சாதாரணவருடைய வழி என்னன்னு தெரியும், அதிலிருந்து வந்தவன் தான் நான். அவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய கொம்பா வேணாலும் இருங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு. என்ன நடந்தது அப்படின்னா, மிக சமீப காலமாக இந்த ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் சூதாட்டம் ஓவர் ஆகிட்டே போகுது. இதோ கிரிக்கெட் மேட்ச் வர ஆரம்பிக்க போகிறாங்க நாளையிலேருந்து. அது ஒரு ரெண்டரை மாதம் போட்டு வலு வலு வலுவன்னு இழுப்பான். இதில் என்னன்னா, இது பாதிக்கப்படுறது யார்? நீங்கள் வந்து நீங்கள் ஒன்றுமே தேவையில்லைங்க. தினசரி பேப்பர், இந்த இந்த வருடத்தில் வந்த தினசரி பேப்பரில், இந்த வருடம் கூட வேணாம், ஒரு மூணு மாதத்தில் வந்த தினசரி பேப்பர் இல்லைங்களா, ஆங்கிலம் தமிழ் சம்மந்தப்பட்ட தினசரி பேப்பரை எடுத்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் எத்தனை செய்தி அது மாதிரி வந்திருக்குதுன்னு, எத்தனை பேர் அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நல்லா படித்தவங்க, இன்னொன்று படிக்காத பாமரர்கள், ரெண்டு பேரும் வந்து. இவங்க ரெண்டு பேருமே யாருன்னா, ஒன்று மிடில் கிளாஸ், இல்லைன்னா லோ கிளாஸ். இங்கே மேல்தட்டு வகுப்பில் யாரும் கிடையாது. பெரிய அவன் ஏன் போய் இது இதில் போய் விளையாட போகிறான்? பணம் வச்சுக்கிறவன் ஏன் விளையாட போகிறான்? ஒரு படத்தில் வரும் இல்லை, ஆசையை தூண்டு அப்படின்னு. அந்த ஆசையை தூண்டுற வேலை தான். அந்த ஆசையை யாரை வச்சு யார் டார்கெட் அந்த ஆசையை தூண்டுறதுக்கு அப்படின்னா, நடுத்தர வர்க்கம் தான். ஒரு ஒட்டு மொத்தமாக தன்னுடைய உழைப்பு, ஒரு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆறு மாத காலம் வெளிநாட்டில் சம்பாதித்த தன்னுடைய சம்பாதித்த பணத்தை வைத்து அவனுடைய மனைவி என்ன பண்ணிட்டு இருக்கா, ஒரு அழகான வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. இவனுக்கு வந்து இந்த விளம்பரத்தை பார்க்குறான். இது சம்மந்தமான அவனுடைய நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, ஆசை உள்ள ஒருத்தன் சொல்கிறான், இதில் நான் ஆடி ஆடிக்கார ஜெயிச்சன்றான். ஒருத்தன் இவ்வளோ பெரிய இது பண்ணானா, நீ வந்து இன்னும் பத்து சதுரத்தில் வீடு கட்ட போறியா, இதில் விளையாடணும்னு வச்சுக்கோ, ஆயிரம் சதுரத்தில் வீடு வீடு கட்டலாம் நீ அப்படின்னு ஆசையை தூண்டுறான். அவன் விளையாடுறான், சொற்ப காசு வந்து அடிக்குது. ஏங்க இது வந்து இது கேம்லிங்க, மிஷின்ங்க, விளையாடுறது செட்டப்பு. அப்போ என்ன ஆகும் வந்து ஆசையை புழுவை போட்டு முதல்ல கெண்டை மீன், அதுக்கப்புறம் இவன் திமிங்கலம் கிடைக்குன்னு பார்க்குறான். தூண்டி முள்ளே அடிச்சுக்கின்னு ஓடி போகுது. ஓடின பிறகு தான் கத்துறான், குய்யம்புறேன்னு கத்துறான். நாளுக்கு நாள் ஓவர் ஆகிட்டே போகிறது. நம்ம ஊரில் கூட ஒரு நட்சத்திரம் ரம்மி நாயகன், டம்மி நாயகன் நடிச்சார் வந்து, பேரை சொல்ல விரும்பலை நான். இதெல்லாம் அதாவது உங்களுக்கெல்லாம் கதை கேட்க தெரியுது இல்லை. ஒரு ஒரு கதையை ஒரு சினிமா நடிகர்கள் நான் சொல்கிறேன், நான் நான் தெலு தெலுங்கு நடிகர்களே சொல்கிறேன். நீங்கள் கதை கேட்குறீங்க, அந்த கதையை நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க. அந்த கதை கேட்ட உடனே வந்து இந்த கதை ஓடுமா ஓடாதா, இந்த கதை வந்து சமூகத்துக்கு எதிரான கதை, இந்த கதை கமர்ஷியல் கதை, இந்த கதை வந்து அரசியல் பேசக்கூடிய கதை, இதெல்லாம் தெரிஞ்ச நீங்கள் ஒரு சில வினாடிகள் ஓடக்கூடிய அந்த விளம்பரம் எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? ஆ அப்படி தான் காசு சம்பாதிக்கணும் அவசியமா?
இன்னைக்கு அங்கே தெலுங்கானா அரசாங்கம் மிகச்சரியான ஒரு இது எடுத்திருக்கு. இதுக்கு பிரகாஷ்ராஜ் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னென்னா, நான் ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடித்தேன், ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடித்தேன். நான் நடிச்சுட்டு அந்த அக்ரிமெண்ட்டை நான் கேன்சல் பண்ணல, அது அப்படியே இருக்குது, அதனால் என் பேரையும் சேர்த்துட்டாங்கன்னு. என்ன பாருங்க வந்து கள்ளி கள்ளியாக பேசுமா பல்லி, கழனி பானில் விழுமா துள்ளி அப்படின்னு. இந்த கள்ளி கள்ளியாக பேசுகிறவங்க தான் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவாங்க. நீங்கள் எனக்கு அப்படியே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் இந்த ஈரோடு, பெருந்துறை, கோயம்புத்தூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய தினசரி எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, ஈமு கோழி ஈமு கோழி வழங்க கோட்டீஸ்வரர் ஆகலாம், ஈமு கோழி வழங்க இது பார்க்கலாம், ஈமு கோழி ஈமு கோழி ஈமு கோழின்னு ஏன் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் என்ன ஒரே தொந்தரவு அந்த நேரத்தில் வந்து ஈரோடுக்கு போகலாம் வாங்க, ஒரு லட்ச ரூபாய் கட்டினோம்னா மூணு ஈமு கோழி குஞ்சு கொடுப்பாங்களாம், அதுக்கு வந்து மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய், வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய், தீனி தீவனம் இடம் கிடம் எல்லாமே அவங்க பண்ணிவிடுவாங்க, அவங்க கொடுத்துருவாங்க. அந்த கோழி வளர்ந்த பிறகு அதுக்கான மார்க்கெட் ரேட் என்னவோ அது அந்த விலைக்கே அப்படியே வாங்கிப்பாங்களாம். இதில் வந்து பல லட்சம் நமக்கு கிடைக்கும். இது தவிர பார்த்திங்கன்னா ஈமு கோழியோட முட்டை, ஈமு கோழியோட தோல், ஈமு கோழியோட ஆய் எல்லாம் வந்து வைத்தியம், அதுலேருந்து எண்ணெய் எடுக்கலாம், அதுலேருந்து இது பண்ணலாம். இப்படியா ஒரு விஷயம் இதுவாகி கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்தது. வந்து ஈமு கோழின்றது வந்து ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு பறவை இனம், பறக்க முடியாத ஒரு பறவை இனம். நெருப்பு கோழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நெருப்பு கோழி பார்த்துருக்கீங்களா? அதனுடைய வகையை சேர்ந்தது அது. அதை இங்கே கொண்டு வந்துட்டு அது இந்த தட்பவெப்பநிலைக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியல. அது அடர்ந்த காடுகளில் வாழக்கூடிய ஒரு விஷ ஒரு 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 பறவை. அதை கொண்டு வந்து இதை வளர்த்தீங்கன்னா நீங்கள் கோட்டீஸ்வரர் ஆகலாம், லட்சாதிபதி ஆகலாம், இதை வளர்த்த ஒருத்தர் பாருங்க இப்படி ஆகிட்டாங்க, இது வளர்த்த பாருங்க இவர் அப்படி ஆகிட்டாங்கன்னு சொல்லி இதுலேயும் என்னன்னா, நான் பேர் சொன்ன நீங்கள் எடுத்து போய் கூகுள்லையோ அல்லது பழைய செய்தித்தாள்களையோ பாருங்கள், இங்கே இன்றைக்கி புரட்சி பேசுகிற எத்தனை நடிகர்கள் வந்து அதில் அந்த விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்க தெரியுங்களா? இவங்களுக்குன்னா அப்போ தெரியாதா? நடித்த இவங்க ஒரு பத்து ஈமு கோழி வாங்கி வளர்த்துருக்க வேண்டியது தானே. இவங்க நடித்ததை வச்சு தானே போய் அவங்க வாங்கினாங்க. இப்போ இவங்க அதே தான் தெலுங்கானா கவர்மெண்ட்னு சொல்லுது, நீங்கள் ரம்மி விளையாடுங்க, ஆன்லைனில் விளையாடுங்கன்னு நீங்கள் சொன்னதுனால தான் இவ்வளோ பேர் விளையாடுறான். உண்மைதானே அது? ஏன் சாதாரண தெருவில் போகிறோம் சொல்கிறதுக்கும் ஒரு சினிமா நடிகை சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்கள் என்ன சும்மாவா சொல்லிடுறீங்க? இந்த ஈமு கோழி பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தாச்சுங்க வந்து. அப்புறம் அந்த ஆளை தடுத்து நிறுத்தினேன், இப்போ ஈமு கோழின்னா என்னன்னு தெரியுமான்னு வந்து அதுக்கு பதில் ஒரு பத்து நாட்டுக்கோழி வாங்கி வள அப்படின்னு. அது பெரிய ஸ்கேமாக மாறி அதன் பிறகு அதை சம்மந்தப்பட்டவர்களுக்கு சம்மந்தப்பட்டலாம் பிடிக்கவே முடியல. ஒரு கொடுமை என்னன்னா, இன்னும் நமக்கு தெரிஞ்ச ஒரு நெருக்கமான நண்பர் போய் ஈரோட்டில் போய் வாங்கின்னு வந்து வேலூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் இடம்லாம் ரெடி பண்ணி அவங்க ஆட்கள்லாம் வந்தாங்க. வந்து இதெல்லாம் பண்ணி செட் பண்ணி கொடுத்துட்டு அவர் கிட்டத்தட்ட பேராசை யாரை விட்டது, மூணு கோழி கோழி குஞ்சு வாங்குற இடத்துல போய் ஒரு அறுபது கோழி குஞ்சு வாங்கின்னு வந்துட்டார். ஈம்பு கோழி குஞ்சு. அது நல்லா திப்பு திப்புன்னு வளர்ந்துருச்சு. வளர்ந்த பிறகு என்ன ஆகி போச்சு, இவனுக்கு எல்லாம் வந்து ஃப்ராடுன்னு தெரிஞ்சு ஓடி போயிட்டவொடனே சாப்பாடு தீவனம் கிடையாது. யானை கட்டி தீனி போடுற கதை, யானையாவது சாணி போடும், இது ஒன்றுமே கிடையாது. வந்து தீவனம் போட முடியல, எடுத்து போய் இது பண்ணவும் முடியல. யாராவது வாங்கிக்கிறேன்னு அவ்வளோ பெரிய கோழியை கறிக்கு எப்படிங்க வாங்க முடியும்? முதல்ல ஒரு சின்ன கோழின்னா அது வந்து ஒரு ரெண்டரை கிலோ ஒரு கிலோ இருக்கும். இரநூறு கிலோ இருக்கிற ஒரு கோழியை எவ்வளோ பேர் வந்து சாப்பிட முடியும்? அது ரெண்டாவது அது ஒத்துக்குமா? அது சாப்பிட்றதுக்கு பிடிக்குமா? சும்மா கூப்பிட்டு ஒரு ஐநூறுரூபாய்க்கு எழுநூத்தி மேலாம் கொடுத்து ஒரு கட்டத்தில் போய் யாருமே இது பண்ண முடியல. அதில் கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, சாப்பாடு இல்லாமல் அந்த கோழி இருக்கு இல்லைங்களா, அது இறந்து போய் இன்னொரு கோழி அதை குத்தி சாப்பிட்ட கொடுமையெல்லாம் செய்தித்தாள்லேயே காட்சி ஊடகங்களே வந்தது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எத்தனை பேர் விளம்பரம் நடிச்சிருக்காங்க? பேர் சொல்ல விரும்பல. நீங்கள் நடித்ததனால் தான் அவர்கள் போய் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆட்களை பிடிச்சாங்க. அப்புறமா வந்து நீதிமன்றத்தில் கொண்டு போனாங்க. அப்புறமா விசாரணை நடந்தது, இழப்பீடெல்லாம் தரப்படும்னு சொன்னாங்க. இதே பிரச்சனை தான். அதையாவது ஏதோ பொருளை காமிச்சியாவது, அது ஒரு தவறு தான். அது ஏதோ கோழின்னு ஒன்று காமிச்சியாவது அவன் வந்து ஒரு மோசடி பண்ணான். இது எதுவுமே கிடையாது. நீ கையில் மொ மொபைலை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சூதாட்டம் ஆடினா இவ்வளோ கிடைக்கும் அப்படின்ட்டு எந்த எவ்வளோ பெரிய விஷயம் அது, எவ்வளோ பெரிய மோசடி. அதில் இவ்வளோ பெரிய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிறீங்க நீங்கள். நான் ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடித்தேன், நான் ரெனியூவல் பண்ணல, அந்த அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போடல அப்படின்லாம் சொல்கிறது ஒரு பதிலா? உலக நியாயம்லாம் பேசுகிறீங்கல்ல, நாடு நாசமாக போகுதுன்னு சொல்கிறீங்கல்ல, எல்லாம் பேசுகிறீங்கல்ல, இது தெரியாது அவங்களுக்கு? இதை விட கொடுமை என்னன்னா, இந்த நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளோ பெரிய இதுன்னு பாருங்க. இந்த இதோ இப்போது மிக சமீபமாக ஒரு இது பார்த்தவொடனே எனக்கே சிரிக்கிறதா அழவர் அழறதான்னு தெரியலிங்க. வந்து பீகார் ஜார்க்கண்ட் பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்குது. என்னென்னா, ஒரு ஆன்லைனில் ஒரு வெப்சைட்டை ஒருத்தன் ஓப்பன் பண்ணிட்டான். ஓப்பன் பண்ணிவிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், இந்த குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறாங்களே, இன்றைக்கி இந்தியாவில் பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க பெண்களுக்கு வந்து, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இதுவாக இருக்குது. வந்து ஒரு காலத்தில் குழந்தைய வேணாம் வேணான்னு ஆப்ரேஷன் பண்ணது போய் இன்றைக்கி நம்ம குழந்தை பிறக்குமான்ற நிலைமையில ஆயிடுச்சு. இந்த குழந்தை பிறக்கிறதுலையும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவத்தில் பெரிய இதெல்லாம் நடந்து அதுக்குள்ளே போக விரும்பல. இவங்க என்ன சொல்ற, ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பிச்சுட்டு இளைஞர்களை கூப்பிட்றான், நீங்கள் வாங்க, இது மாதிரி வந்து இந்தந்த பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு உங்கள் மூலியமாக இயற்கையான முறையில் குழந்தை பெற்றுக்க நாங்கள் ஒரு வாய்ப்பு தரோம், வாய்ப்பு இல்லை வேலை வாய்ப்பை தரோம், நீங்கள் போய் அவங்க ஓகே சொல்லுவாங்க, நீங்கள் போய் ஒரு சிக்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தை பிறந்ததுன்னா அஞ்சுலேருந்து பத்து லட்ச ரூபா உங்களுக்கு.
சரிங்க ஐயா, குழந்தை பிறக்கலை அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா சர்வீஸ் சார்ஜ் வச்சுங்கணும். மட அதுக்கு அது என்னென்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இங்கே தாங்க அவன் நிற்கிறான். வந்து புத்திசாலித்தனம் பாருங்க. அவன் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபான்னு போட்டிருந்தானா இதுவாகுது. எழுநூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் பதிவு கட்டணும் போது மட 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 மடம் கட்டுறானுங்க கட்டுறானுங்க பத்தாயிரம் பேர் அதில் வந்து பதிவு செஞ்சிடறானுங்க. பத்தாயிரம் இன்ட்டு எட்நூறுபான்னு வச்சுங்க, எண்பது லட்ச ரூபா அதுலேயே வந்துடுச்சு. அதன் பிறகு என்ன சொல்கிறான் இவன், ஒரு எட்டு ஃபோட்டோவை போடுறான். எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம் பாருங்கள். எட்டு ஃபோட்டோ இது பண்ணுறான். அதில் வந்து நீங்கள் நீங்கள் யாராவது தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப அழகான பெண் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் முதல்லயே கட்டிடணும். நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிடணும். எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம், எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம் பாருங்க. இன்றைக்கி இந்த கலாச்சாரத்துக்கு மீறின ஒரு விஷயம். அவன் அவன் ஏமாத்தன்னு முடிவு பண்ணிட்டான். ஆனால் அந்த மூடக்கட்ட மூட பயல்கள் போய் ரெண்டாயிரம் கட்டி ஒரு ஃபோட்டோவில் எத்தனை பேர் கட்டியிருப்பான் பாருங்க. இப்போ கட்டி அவன் கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டான். கடையை மூடிட்டான், வெப்சைட்டை மூடிட்டான். எங்கேருந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்? எஸ்கேப்பு. அது அதற்கு இணையான ஒரு விஷயந்தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஆன்லைன் சூதாட்டம். அந்த சூதாட்டத்திற்கு எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் புகார் கொடுத்துருக்கார் சார், தாண்டி அதை தாண்டி அதற்கு ஒரு சரியான ஒரு மணி கட்டியிருக்காப்புல தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி. அதுவும் குறிப்பாக இந்த திரைப்பிரபலங்கள், நீங்கள் நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து நீங்கள் எல்லாம் தெரியுதில்லை உங்களுக்கு, எந்த கதை ஓடும் எந்த கதை ஓடாது, எந்த கதை வந்து இதுவாகும் சமுதாயத்தில் எல்லாம் தெரியுதில்லை. ஒரு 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 அரை நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு விளம்பரம், மோசமான விளம்பரம் உங்களுக்கு தெரிய தெரியாதா? அது காரணம் என்னன்னா பல லட்சங்கள் பல கோடிகள் கொடுக்கறதுக்காக எவன் எக்கடு கட்டு போனா என்ன, நம்ம நம்ம நடிப்புன்னு நடிச்சதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அந்த வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இது ஒரு நல்ல நல்ல ஒரு சவுக்கடியாக இருக்கணும். இந்த திரும்ப இந்த கிரிக்கெட் மேட்ச் வர்றதுனால தான் இப்போ திரும்ப கிளம்பிடுவாங்க. அது இது எல்லாம் மற்ற மாநிலத்தில் உள்ளவர்களும் வந்து இதற்கு ஒரு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக நான் திரைப்பிரபலங்கள் மட்டும் சொல்ல, பிரபலங்கள் இதுக்குள்ளே வந்து தயவு செய்து இந்த விளம்பரத்தில் நடிக்கிறத தடை செய்யணும். அப்படி நடித்தா தெலுங்கானா மாதிரி அவர்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.